என்னடி எதுக்கு எடுத்தாலும் எய்த்து எய்த்து பேசிட்டு இருக்க? ஒரே பிள்ளையா இருக்கேன்னு இந்த ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்தது ஏன் தப்பு தான். இப்படியா பேசிட்டு தெரிஞ்சேன்னு வையேன், உன் இடுப்பெலும்ப முறிச்சு அடுப்புல போட்டுருவேன். செருப்பு பிஞ்சிரும் நாயே. செருப்பு பிஞ்சிருமா? இதே வேற யாராவது சொல்லட்டும், நான் அதை செஞ்சே காட்டியிருப்பேன். இப்படியெல்லாம் பேசாதமா என்கிட்ட. நான் திருப்பி பேசுறதுக்கு ஒரு வினாடி கூட ஆகாது.
நிர்மலா, யார பார்த்து என்ன வார்த்தடி சொன்ன? நம்ம அம்மாவை பார்த்து இப்படி எல்லாமா தரக்குறைவா பேசுவ?
Ready, one two three. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது, சீக்கிரம் தாங்க. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது, சாப்பாட்டை தாங்க. சூடான காபி டீ கொஞ்சம் தாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மெதுவடையும் தாங்க. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது,
கஞ்சி கூட ஓகே, கண்ணுல காட்டுங்க. தலை சீவியாச்சு, பவுடர் போட்டாச்சு, பொட்டு வச்சாச்சு, ஆ, முக்கியமா தாலி எடுத்து போட்டாச்சு.
சரளா.
ஏய் வாங்க மாணிக்கம். என்ன நேரடியா இங்கே வந்துட்டீங்க?
இல்ல சரளா, கீழே பார்த்தேன் ஹால்ல உனக்கு காணோம், அதான் நீ இங்க இருப்பேன்னே வந்துட்டேன்.
ஃபுல் வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.